ஒரு புத்தகம் நம்மளை சிந்திக்க வைக்கலாம். ஆனால் சில புத்தகங்கள் தான் நம்ம மனசை உலுக்கிவிடும். அது போல தான் பாக்கியம் சங்கர் எழுதிய திருப்பால். திருப்பால் ஒரு புத்தகம் மாதிரியே இல்லை, என் மனதை ரொம்ப உலுக்கிச்சு. வாழ்க்கையை நம்ம கண் முன்னே நிறுத்தி காட்டும் ஒரு உணர்ச்சி நிறைந்த பயணமாக இருந்தது. பாக்கியம் சங்கர் இந்த புத்தகத்தில் எளிய மனிதர்களுடைய வாழ்க்கையையும் அவங்களுடைய துன்பங்களையும் சின்ன மகிழ்ச்சிகளையும் மிக நேர்மையாக எழுதியிருக்காரு. ஒவ்வொரு கதையிலும் நம்ம வாழ்க்கை நினைவுக்கு வரும். நம்ம தெருவில் நடக்கும் சம்பவம் மாதிரி தோணும். அன்பு, மரியாதை, மனிதத்துவம் இந்த மூன்றையும் நம்முள் மீண்டும் உயிர்ப்பிக்கிறது இந்த புத்தகம். அன்பு தான் ஒரு உயிரை கொல்லும், மரியாதை எப்போதுமே மரியாதையாகத்தான் இருக்கும். இந்த வரி தான் புத்தகத்தோட உயிர். வடசென்னையின் படிக்கட்டு மக்களின் வாழ்க்கையை மட்டும் அல்ல, முழு சமூகத்தின் உண்மையான முகத்தையும் இந்த புத்தகம் நம்ம முன்னே நிறுத்துகிறது. திருப்பால் மனதை விளக்கும் அல்ல, மனதை உலுக்கும் புத்தகம். ஸோ கண்டிப்பாக வாங்கி படிங்க, வாசிக்காமல் விடாதீங்க. இரவி பப்ளிகேஷன்ஸ்.